வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற படம் ரொம்பவே ஸ்பெஷல். ஏன்னா நம்ம super Star Rajnikanth நடிச்ச
One and only Hollywood action movie தாங்க பார்க்க போறோம்.
நைன்டீன் எயிட்டி எயிட்ல ரிலீஸ் ஆன blood Stone படத்துல நம்ம தலைவர்
ஷியாம் சாபுங்கிற பேர்ல டாக்ஸி டிரைவரா நடிச்சிருப்பாரு.
இந்த படத்தோட கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, பன்னெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த விலை உயர்ந்த ஒரு மாணிக்கக்கல் இன்டர்நேஷனல் ஸ்மக்லர் கிட்ட இருந்து நம்ம தலைவர் ஓட்டுற டாக்ஸில மாட்டிக்குது. அதுக்கப்புறம் நடக்கிற அதிரடி சம்பவங்கள் தான் blood Stone படத்தோட கதை. வாங்க ஹாலிவுட்லயும் நம்ம சூப்பர் ஸ்டார் அவருடைய மாஸ் ஸ்டைல காட்டியிருக்காரா இல்லையான்னு பார்க்கலாம். படத்தோட ஸ்டார்டிங்ல ஆயிரத்தி இருநூத்தி இருபதாம் வருஷம் இந்தியாவில இருக்கிற ஒரு சமஸ்தான ராஜாவை காட்டுறாங்க. அவருடைய ஒரே பொண்ணு இளவரசி லாஃப்லா எதிர்பாரா விதமா இறந்துட்டதால அவங்களோட இறுதிச் சடங்கு நடந்துட்டு இருக்கு. அப்ப அந்த ராஜா இளவரசியோட தலையில இருந்து அந்த கிரீடத்துல ஒரு பெரிய மாணிக்கக்கல் பதிக்கப்பட்டு இருக்கு.
ஒரு கிரீடத்தை எடுக்கிறாரு.
அந்த சிவப்பு நிற கல் விலை மதிக்க முடியாத ஒரு அரிய வகையான கல். அது மட்டும் இல்ல, அந்த கல்லுல தான் இளவரசியோட ஆன்மா இருக்கிறதால அது ஒரு சபிக்கப்பட்ட கல். அத யாராவது தவறான வழியில அடைய நினைச்சா அவங்க கதி அதோ கதி தான். அதனாலதான் அதுக்கு பேரு blood Stone. அதுக்கப்புறம் அந்த மகாராஜா அந்த கிரீடத்தை வச்சு ஏதோ மந்திரமெல்லாம் சொன்ன பிறகு இளவரசியோட பாடியை எரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பல நூற்றாண்டுகள் கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருஷம் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்,
அமெரிக்காவில இருந்து இந்தியாவில சுத்தி பார்க்கறதுக்காக வராங்க.
ஹஸ்பண்ட் பேரு சாண்டி, அவரோட ஒய்ஃப் பேரு ஸ்டெஃபானி. இவங்க ரெண்டு பேரும் பெங்களூர் போறதுக்காக தான் ட்ரெயின்ல வந்துட்டு இருக்காங்க. அப்ப அங்க ஒரு ஆள் வந்துட்டு இருக்கான். அவன் கையில ஒரு பேக் இருக்கு. அவன் பாக்குறதுக்கு ரொம்பவே டென்ஷனா இருக்கான்.
அவன் பேரு பால் லாரி.
அவன் நேரா சாண்டி கிட்ட வந்து நான் இங்க உட்காரலாமான்னு கேட்டு அவங்க எதிர்க்க உட்கார்றான். அப்ப சாண்டி ஒரு நியூஸ் பேப்பரை படிச்சுட்டு இருக்கான். அந்த பேப்பர்ல விலை உயர்ந்த blood Stone திருடு போயிட்டதா நியூஸ் போட்டு இருக்கு.
அந்த பிளட் ஸ்டோனை திருடுனதே லாரி தான்.
இப்ப அந்த மாணிக்கக்கல் அவன் கையில இருக்கிற பேக்ல தான் இருக்கு. அதனாலதான் அவன் பதட்டத்தோட இருக்கான்.
லாரி சாண்டி கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டு சாண்டி யாரு, என்ன பண்றான், எங்க போறாங்கன்னு எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிறான். லாரி சாண்டி கிட்ட பேசிட்டு இருக்கும்போதே
பெங்களூர்ல இருக்கிற இந்த படத்தோட மெயின் வில்லனை காட்டுறாங்க. அவனோட பேரு வேன் ஹோவன். இவனோட வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா,
உலகத்துல பழங்கால பொருட்களும் விலை மதிப்பில்லாத ஸ்டோன்ஸும் எங்கெல்லாம் இருக்கோ அதை கடத்தி கொண்டு வந்து பிளாக் மார்க்கெட்ல விற்கிறது தான் இவனோட வேலையே. லாரி தான் அந்த பிளட் ஸ்டோனை லண்டன்ல இருந்து திருடி வேன் ஓவன் கிட்ட கொடுக்கறதுக்காக எடுத்துட்டு வந்துட்டு இருக்கான். லோரி ட்ரெயின்ல வர்றது தெரிஞ்சதும் வேன் ஓவன் அவன் ஆளுங்களை ஸ்டேஷனுக்கு அனுப்பி லோரியை பத்திரமா இங்க கூட்டிட்டு வர சொல்றான். அடுத்த சீன்ல ரெண்டு வயசான ஃபாரினர்ஸ் நாங்க அவசரமா ட்ரெயினை பிடிக்கணும், தயவு செஞ்சு வண்டி எடுப்பான்னு ஒரு டாக்ஸி டிரைவர் கிட்ட கெஞ்சிட்டு இருப்பாங்க. டாக்ஸி டிரைவர் யாரு? அவர் தான் நம்ம சூப்பர் ஸ்டார். உடனே நம்ம ஆளு உங்களுக்கு தான் அவசரம், எனக்கு இல்லைன்னு அவங்க டென்ஷன் புரியாம சொல்றாரு. இங்க பாருப்பா, நூத்தி ஐம்பது ரூபாய் தரேன், இப்போவாவது வந்து வண்டி எடுன்னு அந்த பெரியவர் சொன்னதும் நூத்தி ஐம்பது ரூபாயா, அதை அமெரிக்கன் டாலரா கொடுத்தா வண்டி எடுப்பேன்னு ஷியாம் சொன்னதும், என்னது அமெரிக்கன் டாலரா, சரி கொடுக்குறேன், ஆனா ஒரு நிமிஷம் லேட் ஆனாலும் உனக்கு ஒரு டாலர் கூட கொடுக்க மாட்டேன்னு நம்ம ஆளை பத்தி முழுசா தெரியாம வாயை விடுறாரு அந்த பெருசு. நீ குந்து நைனா நான் பாத்துக்கிறேன்னு அவங்கள டாக்ஸில அள்ளி போட்டுக்கணும் சும்மா வண்டியை ஜெட் வேகத்துல பறக்க விடுறாரு.
எதிர்க்க வர வண்டி ஆளுன்னு எல்லாருமே ஆளுக்கு ஒரு பக்கம் செதறி ஓடுறாங்க. அதை பார்த்ததும் அந்த பெருசு, எப்பா தெரியாம சொல்லிட்டேன், தயவு செஞ்சு மெதுவா போப்பான்னு வடிவேலு மாதிரி நம்ம ஆளுகிட்ட கெஞ்சுறாரு. ஒரு வழியா அவங்கள கரெக்ட் டைமுக்கு ஸ்டேஷன்ல கொண்டு வந்து சேர்த்துட்டு, பாத்தீங்களா சொன்ன நேரத்துக்கு முன்னாடியே கொண்டு வந்து சேர்த்துட்டுன்னு தலைவர் கெத்தா அங்கிருந்து கிளம்பி காரை பார்க்கிங்ல போட்டுட்டு அடுத்த சவாரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அதே சமயம் சாண்டியும் அவர் ஒய்ஃபும் ஸ்டேஷன்ல இருந்து வெளியே வந்துட்டு இருக்காங்க. அவங்க பின்னாடியே லோரியும் வந்துட்டு இருக்கான். அப்ப ஸ்டேஷனை விட்டு வெளியே போகும்போது போலீஸ்காரங்க எல்லாரையுமே செக் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்ததும் லோரி என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே அந்த நேரம் பார்த்து ஸ்டெஃபனி கால் தடுக்கி கீழே விழுறா. உடனே லோரி ஓடி போய் அவளுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி அவ கையை பிடிச்சு தூக்குறான். அப்ப ஸ்டெஃபனியோட ஹேண்ட்பேக்ல அவளுக்கு தெரியாம அந்த blood Stone எடுத்து போட்டுடுறான். அது தெரியாம சாண்டியும் ஸ்டெஃபனியும் ஸ்டேஷனை விட்டு வெளியே வராங்க. லோரியும் அவங்க பின்னாடியே வரான். அப்ப ஒரு கோமாளி மாதிரி இருக்கிற ஒரு இன்ஸ்பெக்டரை காட்டுறாங்க. அவர் பேரு ரமேஷ். அவரு லோரியை மடக்கி, ஏய் நீ யாரு, இங்க எதுக்கு வந்திருக்க, எனக்கு எல்லாம் தெரியும், நட ஸ்டேஷனுக்குன்னு லோரிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறான். அப்ப லோரி பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வர வேன் ஓவன் ஆளுங்க கிட்ட சாண்டியும் ஸ்டெஃபனியை நோக்கி கை காட்டுறான். அவங்களும் விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு சாண்டியை ஃபாலோ பண்றாங்க. ஸ்டேஷனை விட்டு வெளியே வர சாண்டியும் அவங்க ஒய்ஃபும் நம்ம தலைவரோட டாக்ஸில தான் டிராவல் பண்றாங்க. அவங்க கார் பின்னாடியே வில்லன் குரூப்பும் ஃபாலோ பண்றாங்க. வர போற பிரச்சனை தெரியாம நம்ம தலைவர் சாண்டியும் அவங்க ஒய்ஃபையும் அவங்க சொல்ற ஹோட்டல்ல டிராப் பண்றாரு. ஹோட்டல் வாசல்ல காரை நிறுத்தினதும் லக்கேஜ் எல்லாம் எடுத்து கொடுக்கும்போது அந்த blood Stone தவறி கார் டிக்கிலேயே விழுந்துடுது. அதை கவனிக்காம ஷியாம் அங்கிருந்து கிளம்பும் போது ஒரு குரூப் அவர் கார் பின்னாடியே ஃபாலோ பண்ணுது. இன்னொரு குரூப் இங்க ஹோட்டல்ல சாண்டியை ஃபாலோ பண்றாங்க. ஷியாம் கொஞ்ச தூரம் போனதும் யாரோ பின்னாடி ஃபாலோ பண்றத நம்ம ஆளு கண்ணாடி வழியா பாத்துடுறாரு. உடனே காரை வேகமா ஓட்டுறாரு. ஆனா அந்த காரும் விடாம துரத்துது. ஒரு கட்டத்துல நேருக்கு நேரா அந்த கார் இடிக்கிற மாதிரியே வருது. என்கிட்டயாடா வேலையை காட்டுறீங்கன்னு தலைவர் அவர் வேலையை காட்டினதும் அந்த கார் கண்ட்ரோல் இல்லாம பள்ளத்துல விழுந்து வெடிச்சு சிதறுது. அதுல ஒரு ஆளு அங்கேயே செத்துடுறான். இன்னொரு ஆளு துப்பாக்கியை எடுத்துட்டு வந்து ஷியாம் வண்டியை பார்த்து சொல்றான். அதுல கார் டிக்கியில குண்டு போடுது. அடுத்ததா கார் கண்ணாடியும் உடைஞ்சு சிதறுது. உடனே ஷியாம் காரை ரிவர்ஸ் எடுத்துட்டு வந்து அந்த ஆளு மேல மோதினதும் அவன் எகிரி போய் விழுறான். அடுத்த சீன்ல போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் ரமேஷ் லாரி கிட்ட பிளட் ஸ்டோனை பத்தி விசாரிச்சுட்டு இருக்காரு. ஆனா அவன் நீங்க எதை பத்தி கேக்குறீங்கன்னே தெரியலையேன்னு அப்பாவி மாதிரி நடிக்கிறான். அதே சமயம் ஹோட்டல்ல சாண்டி தங்கி இருக்கிற ரூமுக்குள்ள ரெண்டு பேர் நுழைஞ்சு பிளட் ஸ்டோனை தேடுறாங்க. ஆனா அவங்க தேடுற பொருள் கிடைக்கல. அப்ப பாத்ரூம்ல இருந்து சாண்டி வெளியே வந்ததும், ஏய் யார் நீங்க, என் ரூம்ல என்ன பண்றீங்கன்னு கேக்குறான். அதுக்கு அந்த மொட்டை தலையன் ஒழுங்கா அந்த ஸ்டோனை எங்க கிட்ட கொடுத்துடு, இல்லன்னா நீ காலின்னு மிரட்டுறான். உடனே சாண்டி அவங்க கூட சண்டை போடுறான். டேய் இவன் திருப்பி அடிக்கிறான்டா, வாடா இங்கிருந்து ஓடிடலாம்னு அவனுங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. சத்தம் கேட்டு வெளியே வர ஸ்டெஃபனி யாரு இவங்களான்னு கேக்குறா. தெரியல இவனுங்க யாரு, எதுக்கு வந்தானுங்க, நம்ம ரூம்ல எதை தேடுறானுங்கன்னு ஒண்ணுமே புரியலன்னு சாண்டி சொல்லிட்டு இருக்கும் போது இங்க ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் ரமேஷ் லோரிய ரிலீஸ் பண்றாரு. லோரி அங்கிருந்து கிளம்புனதும் இன்ஸ்பெக்டரும் அவன் பின்னாடியே அவனை ஃபாலோ பண்ணிட்டு போறாரு. கட் பண்ணா அங்க ஷியாம காட்டுறாங்க. ஷியாம் தன்னோட காரை நிறுத்திட்டு பின்னாடி இவ்வளவு டேமேஜ் ஆயிடுச்சுன்னு டிக்கியை திறந்து பாக்குறான். டிக்கியில அந்த மாணிக்க கல் இருக்கிறத பார்த்துட்டு இத பார்த்தா blood Stone மாதிரி தெரியுது, எப்படியும் கோடிக்கணக்கா விலை போகும் போலயே, கண்ணா லட்டு தின்ன ஆசையான்னு சந்தோஷப்படுறாரு. ஆனா டக்குன்னு இது எப்படி நம்ம கார்ல வந்திருக்குன்னு யோசிக்கும் போது கடைசியா நம்ம கார்ல வந்தது அந்த வெள்ளைக்காரங்க தான். ஒருவேளை இந்த கல்லை அவங்க கடத்திட்டு வந்திருப்பாங்களோன்னு சந்தேகம் வந்து சாண்டியை டிராப் பண்ண அதே ஹோட்டலுக்கு மறுபடியும் போய் பாக்குறான். ஷியாம் அங்க போய் பாக்குற சமயம் சாண்டியும் ஸ்டெஃபானியும் அந்த ஹோட்டலை விட்டு வெளியே கிளம்புறான். அவங்க கிளம்புன அடுத்த நிமிஷமே லோரியும் அங்க வரான். அவன் திரு திருன்னு மூச்சுக்கிட்டு ஹோட்டலுக்குள்ள போய் ரூம் வேணும்னு கேட்கறான். அப்ப யாரா இவன், இவன் பார்வையே சரியில்லையேன்னு ஷியாம் அவனையே வாட்ச் பண்ணிட்டு இருக்கான். லோரி லெட்ஜர்ல அட்ரஸ் எழுதும் போது சாண்டியோட ரூம் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ரூமுக்குள்ள நுழையிறான். அப்ப இன்ஸ்பெக்டர் ரமேஷும் அங்க வராரு. இன்ஸ்பெக்டர் அங்க பார்த்ததும் ஷியாம் டக்குன்னு தலையை குனிஞ்சுக்கிறான். ஷியாம் இது ஏதோ பெரிய விவகாரமா இருக்குமோன்னு யோசிக்கும் போது லாரி ஸ்டெஃபனியோட பேக் எடுத்துக்கிட்டு வெளியே வரான். அப்ப அவன் எதிர்க்க வர இன்ஸ்பெக்டர், இந்த பேக்ல தானே பிளட் ஸ்டோனை வச்சிருக்க, எனக்கு தெரியும்டா, அதனாலதான் உன்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன்னு அந்த பேக்கை வாங்கி செக் பண்ணி பாக்குறாரு. ஆனா அதுல டென்னிஸ் பந்துங்க தான் இருக்கு. அவர் எதிர்பார்த்த blood Stone அதுக்குள்ள இல்ல. இருந்தாலும் லோரி மேல சந்தேகப்பட்டு இன்ஸ்பெக்டர் மறுபடியும் அவனை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாரு. அடுத்த சீன்ல சாண்டியும் ஸ்டெஃபானியும் ஒரு கோவில் திருவிழாவில் சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. அங்கேயும் வேன் ஓவனோட ஆளுங்க அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அத சாண்டியும் பார்த்துடுறான். உடனே அவனும் ஸ்டெஃபானியும் அங்கிருந்து ஓடுறாங்க. ஆனா அந்த தடியனுங்க பின்னாடியே துரத்திட்டு வரானுங்க. இவங்க ரெண்டு பேரும் வழியில கையில கிடைச்சதெல்லாம் தூக்கி அவங்க மேல போடுறாங்க. அங்கிருந்து சாண்டியும் ஸ்டெஃபானியும் கோயில் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்ப சாண்டி ஸ்டெஃபனி கிட்ட, நீ முதல்ல இங்கிருந்து ஹோட்டலுக்கு கிளம்பு, நான் அவனுங்க யாரு எதுக்காக நம்மள ஃபாலோ பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு வரேன்னு சொல்றான். அவளும் அவன் சொன்ன மாதிரி அங்கிருந்து வேகமா ஓடுறா. ஆனா கொஞ்ச தூரத்திலேயே அந்த மொட்டை தலைய அவளை மடக்கிடுறான். ஸ்டெஃபனி கத்துற சத்தம் கேட்டு சாண்டியும் ஓடி வந்து பாக்குறான். அவன் வந்து பார்க்கும்போது அங்க ஸ்டெஃபனியே காணோம். அவளுக்கு என்னாச்சோன்னு சாண்டி தேடிட்டு இருக்கும்போது சில பேரு கையில தீப்பந்தத்தை பிடிச்சுக்கிட்டு சாண்டி குறுக்க வராங்க. அவங்க கிட்ட என் பொண்டாட்டி எங்கடான்னு சாண்டி சண்டை போடுறான். அப்போ ஒருத்தன் இரும்பு தடியால சாண்டி மண்டையிலேயே அடிக்கிறான். அதே சமயம் போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் ரமேஷ் லோரியை வெளியே விடுறாரு. நீ எங்க போனாலும் என் கண்ணு உன் மேலதான் இருக்கும்னு அவர் சொல்லிட்டு இருக்கும் போதே லோரி அங்கிருந்து கிளம்புறான். கட் பண்ணா சாண்டி கண் முழிச்சு பாக்குறான். அவன் எதிர்க்க அந்த டாக்ஸி டிரைவர் உட்கார்ந்துட்டு இருக்கிறத பார்த்ததும், ஏய் நீ அந்த டாக்ஸி டிரைவர் தானே, இதுக்கெல்லாம் நீ தான் காரணமா, உனக்கு என்ன வேணும்னு ஷியாம பார்த்து கோபமா கேட்கறான். இரு இரு இரு, அவசரப்படாத, எனக்கு என்ன வேணுங்கிறது இருக்கட்டும், நீ எதையாவது தொலைச்சிட்டியான்னு ஷியாம் கேட்டது. ஆமா, நான் என்னோட ஒய்ஃபை தொலைச்சிட்டேன், அவளை காணோம்னு சாண்டி சொல்றான். அப்படியா, நீ ஏதோ பிளட் ஸ்டோனை தொலைச்சிட்டு தேடுறதா ஊர் முழுக்க பேசிக்கிறாங்களேன்னு ஷியாம் சொல்றதை கேட்டு, எனது பிளட் ஸ்டோனா, அதை பத்தி பேப்பர்ல தான் படிச்சிருக்கேன், மத்தபடி அதை நான் கண்ணால கூட பார்த்தது இல்லைன்னு சாண்டி சொன்னதும், சரி லோரி யாருன்னு ஷியாம் கேக்குறான். லோரியா, அவன் ட்ரெயின்ல எங்க கூட வந்துட்டு இருந்தான், ஏன் அவனுக்கு என்ன இப்ப? அந்த லோரி தான் பிளட் ஸ்டோனை திருடி இருப்பான்னு போலீஸ் அவன் மேல சந்தேகப்படுறாங்கன்னு ஷியாம் சொன்னதும், சரி இருக்கட்டும், அவனுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்னு சாண்டி கேட்டதும், சம்பந்தம் இருக்கு, அதனாலதான் அவன் ஆளுங்க உன் பொண்டாட்டியை தூக்கிட்டு போயிட்டாங்க. சரி நாம ஒண்ணு செய்வோம், எனக்கு அந்த blood Stone வேணும், உனக்கு உன் பொண்டாட்டி வேணும், நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தா நமக்கு தேவையானது கிடைக்கும், என்ன சொல்றேன்னு ஷியாம் கேட்டதும் சாண்டியும் வேற வழி இல்லாம ஓகேன்னு சொல்றான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அதிரடி வேட்டைக்கு தயாராகிறாங்க. ஷியாமும் சாண்டியும் கார்ல போயிட்டு இருக்கும்போது நாம அடுத்து என்ன செய்யறது, எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு சாண்டி கேக்குறான். கண்ணா எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ வான்னு சாண்டிய ஒரு இடத்துக்கு ஷியாம் கூட்டிட்டு போறான். இது என்ன இடம்னு சாண்டி கேட்டதும் இந்த இடத்துக்கு வந்தா நமக்கு எல்லா விவரமும் கிடைக்கும்னு ஷியாம் சொல்லிக்கிட்டு அங்க இருக்கிற ஒரு ஆளுகிட்ட லோரிய பத்தி விசாரிச்சதும் அந்த ஆளு ஆமா அந்த வெள்ளைக்காரன் இங்கிருந்து ஒரு பொண்ணை ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்கான்னு சொல்றான். அது எந்த ஹோட்டல்னு தெரிஞ்சுக்கிட்டு சாண்டியும் ஷியாமும் அந்த ஹோட்டலுக்கு போறாங்க. அதே ஹோட்டல்ல இன்ஸ்பெக்டரும் கார்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஷியாமும் சாண்டியும் சத்தம் காட்டாம லோரியோட ரூமுக்குள்ள போனதும் ஷியாம் லோரி கழுத்துல கத்திய வைக்கிறான். என் ஒய்ஃப் எங்கடான்னு சாண்டி கேட்டதும் எனது உன் ஒய்ஃபா, எனக்கு அதெல்லாம் தெரியாதுன்னு லோரி சொன்னதும் ஷியாம் அவன் கழுத்துல சின்னதா ஒரு கோடு போட்டதும் ரத்தம் வெளியே வருது. உடனே லோரி நான் சொல்லிடுறேன், நான் தான் அந்த பிளட் ஸ்டோனை கடத்தி எடுத்துட்டு வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல போலீஸை பார்த்ததும் அதை அவன் பொண்டாட்டி பேக்ல போட்டுட்டேன். எனக்கு மேல ஒரு பாஸ் இருக்கான், அவன் பேரு வேன் ஹோவன், அவனோட ஆளுங்க தான் அவன் பொண்டாட்டியை கடத்தி இருக்கணும். இப்ப blood Stone என் கைக்கு கிடைக்கலன்னா வேன் ஹோவன் என்னை போட்டு தள்ளிடுவான்னு லோரி சொல்லும் போது கதவு திறக்கிற சத்தம் கேக்குது. உடனே ஷியாமும் சாண்டியும் அங்கிருந்து பால்கனி வழியா தப்பிச்சு போக பாக்குறாங்க. லோரியோட ரூமுக்குள்ள வந்த வேன் ஓவன் ஆளுங்க லோரி சொன்ன மாதிரி அவனை போட்டு தள்ளுறாங்க. சாண்டியும் ஷியாமும் பதட்டத்தோட ஓடி போய் கார்ல ஏறுறாங்க. அதை பார்த்துட்டு இன்ஸ்பெக்டர் அவங்கள ஃபாலோ பண்ணலாம்னு காரை ஸ்டார்ட் பண்றாரு. ஆனா கார் ஸ்டார்ட் ஆகாம மக்கர் பண்ணுது. சரி எங்க போயிட போறீங்கன்னு ஷியாமோட கார் நம்பரை மட்டும் நோட் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் சாண்டியும் ஷியாமும் ஹோட்டலுக்கு போறாங்க. அங்க சாண்டிக்கு ஒரு போன் வருது. போன்ல வேன் ஓவன் தான் பேசுறான். இங்க பார், எனக்கு தேவையான பொருள் உங்ககிட்ட இருக்கு. உனக்கு உன் பொண்டாட்டியை உயிரோட வேணும்னா நான் சொல்ற இடத்துக்கு அதை கொண்டு வந்து கொடுத்துட்டு பொண்டாட்டியை கூட்டிட்டு போன்னு வேன் ஓவன் சாண்டியை மிரட்டிட்டு போனை வச்சிடுறான். அப்ப அந்த ரூம் கதவை யாரோ தட்டுறாங்க. திறந்து பார்த்தா ஒரு ஆளு ஒரு பெட்டியை எடுத்துட்டு வந்து கொடுக்கறான். சாண்டி அந்த பெட்டியை திறந்து பார்க்கறான். அதுல ஸ்டெஃபனியோட ஒரு பொருளும் அதோட ஒரு லெட்டரும் இருக்கு. அந்த லெட்டர்ல உன் பொண்டாட்டிய உயிரோட பார்க்கணும்னு ஆசை இருந்தா நான் கேட்கிற பொருளை எடுத்துக்கிட்டு ஒகேனக்கல் ஃபால்ஸுக்கு வான்னு போட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு சாண்டி அங்க போய் என்ன பண்றது, அவன் கேட்கிற பொருள் என்கிட்ட கிடையாது, அதனால நான் போலீஸுக்கு போறேன்னு சொல்றான். உடனே ஷியாம், என்னது போலீஸுக்கு போறியா, நீ போகவே தேவையில்லைன்னு அவன் பேக்கெட்ல இருந்து blood Stone எடுத்து வெளியே வைக்கிறான். அதை பார்த்ததும் உன்னை போய் நல்லவன்னு நினைச்சேன்னு சாண்டி ஷியாம அடிக்கிறான். பதிலுக்கு ஷியாமும் அவனை அடிக்கிறான். ரெண்டு பேரும் பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டதுல ஒரு கட்டத்துல ஷியாம், நிறுத்து நிறுத்து, நீ அவசரப்பட்டு என் மேல கை வச்சுட்ட, நீ எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி, நான் உனக்கு துரோகம் செய்ய மாட்டேன், அது மட்டும் இல்ல நம்புறவங்களுக்கு என்னைக்குமே துரோகம் செய்ய மாட்டான் அந்த ஷியாம் சாபுன்னு சொன்னதும் சரி அப்ப ஏன் நீ போலீஸுக்கு போக வேண்டாம்னு சொல்றேன்னு சாண்டி கேக்குறான். போலீஸ் கிட்ட போனா வேலைக்கே ஆகாது, உன் பொண்டாட்டியும் உனக்கு திரும்ப கிடைக்க மாட்டான்னு ஷியாம் சொன்னதும் சரி blood Stone இப்ப நம்ம கிட்ட இருக்கு, அதை அவன்கிட்ட கொடுத்துட்டு என் ஒய்ஃபை கூட்டிட்டு வந்துடலாம், இங்க எனக்கு யாரையும் தெரியாது, நீ மட்டும் ஹெல்ப் பண்ணா இந்த ப்ராப்ளத்திலிருந்து நான் வெளியே வந்துடுவேன்னு சாண்டி சொன்னதும் ஷியாமும் அவனுக்கு ஹெல்ப் பண்ண ஒத்துக்கிறான். அன்னைக்கு நைட் சாண்டி தூங்குனதும் ஷியாம் சத்தம் காட்டாம அந்த ரூமை விட்டு வெளியே போய் அவன் ஆளுங்களை பார்த்து ஏதோ சொல்றான். அவங்களும் கத்தி அருவாள்னு ஆயுதங்களை எல்லாம் எடுத்து வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஷியாம் மறுபடியும் ஹோட்டல் ரூமுக்கு திரும்ப வரான். மறுநாள் சாண்டியும் ஷியாமும் வில்லன் சொன்ன இடத்துக்கு கிளம்புறாங்க. போறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தேவையான ஆயுதங்களை எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு கார்ல கிளம்புறாங்க. அது ஒரு காட்டு பாதங்கிறதால கொஞ்ச தூரத்துக்கு அப்புறம் கார்ல இருந்து இறங்கி நடந்து போறாங்க. அவங்க பின்னாடியே அந்த லூஸ் இன்ஸ்பெக்டர் ரமேஷும் குதிரையில ஃபாலோ பண்ணிட்டு வராரு. சாண்டியும் ஷியாமும் ஆத்த கடந்து மலை மேல ஏறி ரொம்ப கஷ்டப்பட்டு வில்லன் சொன்ன இடத்துக்கு வராங்க. ஆனா அங்க நிறைய ஆளுங்க கையில துப்பாக்கியோட இருக்கிறத பார்த்துட்டு ரெண்டு பேரும் பாறைக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்ப சாண்டி நான் கல்ல அவங்க கிட்ட கொடுக்க போறேன்னு சொன்னதும் ஷியாம் நீ என்ன லூசா, அங்க உன் பொண்டாட்டி இல்லைன்னு சொல்றான். ஆனா ஷியாம் சொல்றத கேட்காம சாண்டி கையில blood Stone எடுத்துக்கிட்டு அவங்க கிட்ட போறான். சாண்டி கையில பிளட் ஸ்டோனை பார்த்ததும் அவங்க சொல்ற மாதிரியே சாண்டி எதிர்க்க வராங்க. இங்க பாருங்க, நான் இந்த கல்லை கொடுத்துடுறேன், என் ஒய்ஃபை திருப்பி அனுப்பிடுங்கன்னு சாண்டி கத்துறான். ஆனா அதை அவங்க காதுல வாங்காம துப்பாக்கியால சாண்டிக்கு நேரா குறி பாக்குறாங்க. அப்ப மறைஞ்சிருக்கிற ஷியாம் அவங்கள சுட பாக்குறான். ஆனா அவனை பிடிக்கவும் அங்க ஆளுங்க வராங்க. உடனே நம்ம ஆளு அங்கிருந்து தப்பிச்சு போகும்போது ரோப் பிரிட்ஜுக்கு நடுவுல மாட்டிக்கிறாரு. அவனுங்க அந்த பிரிட்ஜோட ரெண்டு பக்கமும் தீ வச்சிடுறாங்க. வேற வழி இல்லாம ஷியாம் மேல இருந்து கீழே தண்ணியில குதிச்சிடுறான். அதே சமயம் சாண்டி அவங்க கூட சண்டை போட ட்ரை பண்றான். ஆனா அவங்க சாண்டியை பிடிச்சி கட்டி போட்டுட்டு அந்த மாணிக்க கல்ல கையில வச்சுக்கிட்டு சந்தோஷமா டான்ஸ் ஆடிட்டு இருக்கானுங்க. அவனுங்க வெளியே ஆடிட்டு இருக்கும்போது உள்ள சாண்டி அவன் கையில இருக்கிற கத்தியை வச்சு அவனை கட்டி போட்டு இருந்த கயிறு அறுத்துட்டு வெளியே வந்து அவனுங்க கூட சண்டை போடும்போது தண்ணியில விழுந்த ஷியாமும் மேல வந்து அவனுங்களை துப்பாக்கியால சுட்டு காலி பண்றான். அதுக்கப்புறம் அந்த குரூப்ல இருக்கிற ஒருத்தனை மடக்கி அவன் கழுத்துல கத்தியை வச்சு சாண்டி என் ஒய்ஃப் எங்கடான்னு கேக்குறான். ஆனா அவன் நான் சொன்னா என் உயிர் போயிடும்னு வாயை திறக்க மாட்டான். உடனே சாண்டி அவனை மேல இருந்து கீழே தள்ளி விட்டு அவன் கையை மட்டும் பிடிச்சுக்கிட்டு உண்மையை சொல்லுன்னு மிரட்டுறான். அவனும் உயிர் பயத்துல வேன் ஓவன் எங்க இருக்கான், அந்த இடத்துக்கு எப்படி போகணும், அவனோட மாளிகைக்குள்ள போறதுக்கு இருக்கிற சீக்ரெட் வழின்னு எல்லாத்தையுமே சொல்றான். அதுக்கப்புறம் ஷியாமும் சாண்டியும் காட்டு பாதையில போகிறதுக்காக ஒரு யானையை வாடகைக்கு பேசி அது மேல ஏறி போறாங்க. அவங்க பின்னாடியே இன்ஸ்பெக்டர் ரமேஷும் அவர் வீட்டுக்கு ஏத்த மாதிரி ஒரு குட்டி யானை மேல ஏறி வந்துட்டு இருக்காரு. ஒரு வழியா ஷியாமும் சாண்டியும் வேன் ஓவன் இருக்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. அந்த இடம் பாக்குறதுக்கு ஒரு பெரிய அரண்மனை மாதிரி இருக்கு. அந்த இடத்த சுத்தி வேன் ஓவன் ஆளுங்க செக்யூரிட்டி கார்ட்ஸ் மாதிரி நின்னுட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த பக்கமா நம்மளால உள்ள போக முடியாது, நாம அந்த ஆளு சொன்ன சீக்ரெட் வழியை ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு பக்கத்துல இருக்கிற ஒரு பாழடைஞ்ச கோயிலுக்கு போறாங்க. அந்த கோவில இருந்து அரண்மனைக்கு போறதுக்கு ஒரு சுரங்க பாதை இருக்கு. அந்த சுரங்க பாதை வழியா அவங்க ரெண்டு பேரும் கையில தீப்பந்தத்தோட போறாங்க. போற வழியில தலைவருக்கு பிடிக்கவே பிடிக்காத விஷப்பாம்புகள் வேற இருக்கு. அதையெல்லாம் தாண்டி தட்டு தடுமாறி ஒரு வழியா அந்த அரண்மனைக்குள்ள போய் அங்க இருக்கிற ஆளுங்களை அடிச்சு போட்டுட்டு மாடி மேல வந்து ரோப் மூலமா இன்னொரு பக்கத்துக்கு போறாங்க.
முதல்ல அந்த பக்கம் ஷியாம் போய் சேர்ந்ததும் அவனை ஒரு ஆளு மடக்கி பிடிச்சிடுறான். அதே சமயம் சாண்டி ரோப்புல தொங்கிட்டு இருக்கும் போது கீழே இருந்து மொட்டை தலையன் பார்த்துட்டு துப்பாக்கியால சுடுறான். உடனே சாண்டி தொங்கிட்டு இருந்த கயிறு அருந்து மேல இருந்து அரண்மனைக்குள்ள போய் விழுறான். சாண்டி கீழே விழுந்ததும் வேன் ஓவனோட ஆளுங்க அவனை சுத்தி வளைக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துக்கு வேன் ஓவன் வரான். அவன் பின்னாடியே ஒரு அடியாள் ஸ்டெஃபனியை கூட்டிட்டு வரான். சாண்டி ஸ்டெஃபனியை பாக்குறான். பார்த்தா அவ ஏதோ ஒரு டான்ஸ் காம்படிஷன்ல கலந்துக்க போற மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸ போட்டுட்டு இருக்கா. உடனே வேன் ஓவன் பொண்டாட்டிய ரசிச்சது போதும், இப்ப பிசினஸ் பேசுவோமா, எங்க அந்த பிளட் ஸ்டோன்னு கேக்குறான். சாண்டியும் அவன்கிட்ட பிளட் ஸ்டோனை கொடுக்கறான். வேன் ஓவன் அதை செக் பண்ணி பாக்குறான். வேன் ஓவன் செக் பண்ணி பார்த்ததுமே தெரிஞ்சிருச்சு அது ஒரு ஃபேக்கான ஸ்டோன்னு. உடனே வேன் ஓவன், என்னடா எங்க கிட்டயே ஆட்டம் காட்டுறீங்களா, இது டூப்ளிகேட், ஒரிஜினல் எங்கடான்னு கோவமா கேக்குறான். என்னது போலியா, அப்ப இது இவனோட வேலையா தான் இருக்கும்னு சாண்டி ஷியாம் சட்டையை பிடிச்சி எங்கடா அந்த பிளட் ஸ்டோன்னு கோவமா கேக்குறான். ஷியாம் எனக்கு தெரியாது, இது அந்த லோரியோட வேலையா தான் இருக்கும்னு சொல்லும்போது, ஏய் ஏய் உங்க சண்டையை அப்புறம் வச்சுக்கோங்க, முதல்ல என் துப்பாக்கிக்கு பதில் சொல்லுங்கன்னு வேன் ஓவன் துப்பாக்கி எடுத்து நீட்டுனதும் ஸ்டெஃபனி அவன் கையை தட்டி விடுறா. அதுல இருந்து வர குண்டு வேன் ஓவன் ஆள் மேலேயே போடுது. அதுக்கப்புறம் ஷியாமும் சாண்டியும் அங்க இருக்கிற ஆளுங்க கூட சண்டை போடுறாங்க. அப்போ ஒரு கும்பல் கையில ஆயுதங்களோட அந்த இடத்துக்கு வராங்க. அவங்க எல்லாருமே ஷியாமோட ஆளுங்க தான். ஷியாமுக்கு உதவியா அவங்களும் சண்டையில குதிக்கிறாங்க. அப்ப சாண்டியும் வேன் ஓவனும் பயங்கரமா கத்தி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. எங்கடா நம்ம ஆளை காணோம்னு பார்த்தா ஷியாம் அங்க இருக்கிற நகைகளை எல்லாம் அவர் பேக்கெட்ல எடுத்து மறைச்சு வச்சிட்டு இருக்காரு. அப்ப சாண்டியும் வேன் ஓவனும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது சாண்டி கையில இருந்த கத்தி பறந்து போய் விழுது. அதை நம்ம தலைவர் கரெக்டா கேட்ச் பண்றாரு. வேன் ஓவன் சாண்டி கழுத்துல கத்தியை வச்சு பிளட் ஸ்டோனை கொடுத்தாதான் நீ இங்கிருந்து தப்ப முடியும்னு சொல்லும் போது ஷியாம் குறுக்க வந்து வேன் ஓவன் கூட கத்தி சண்டையை போடுறான். சாண்டி இன்னொரு பக்கம் அங்க இருக்கிற ஆளுங்க கூட சண்டை போடுறான். அப்ப ஸ்டெஃபனி அங்க இருக்கிற ஒரு பெரிய பூஜாடி எடுத்து வந்து வேன் ஓவன் மண்டையில நங்குன்னு போடுறான். வேன் ஓவன் அங்கேயே சுருண்டு விழுறான். அதுக்கப்புறம் ஷியாம், சாண்டி, ஸ்டெஃபனி மூணு பேரும் வெளியே வராங்க. அங்க இன்ஸ்பெக்டர் ரமேஷ் அவர் ஆளுங்களோட நின்னுட்டு இருக்காரு. என்கிட்ட இருந்து யாரும் தப்பிக்க முடியாது, எங்க அந்த பிளட் ஸ்டோன்னு கேட்டதும் சாண்டி அது ஒரிஜினல் கிடையாது, ஒரிஜினல் blood Stone இப்பவும் இங்கிலாந்துல தான் இருக்கு, நீங்க அரண்மனைக்கு உள்ள போய் பாருங்க, நிறைய பழங்கால பொருட்கள் எல்லாம் இருக்குன்னு சாண்டி சொன்னதும் ஷியாம் ஆமா சார், இங்க பாருங்க, உள்ள பழங்கால நகைகள் எல்லாம் இருக்கு. இன்ஸ்பெக்டர் கிட்ட உள்ள இருந்து எடுத்துட்டு வந்த நகைகளை கொடுக்கறான். நகைகளை பார்த்ததும் இன்ஸ்பெக்டர் அவங்கள விட்டுட்டு அரண்மனைக்கு உள்ள போறாரு. அவங்க மூணு பேரும் அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்த சீன்ல சாண்டியும் ஸ்டெஃபனியும் ஏதோ பிசினஸ் விஷயமா பேசிட்டு இருக்கும்போது சாண்டிக்கு ஏதோ ஒண்ணு ஸ்ட்ரைக் ஆகுது. உடனே அவன் அங்கிருந்து கிளம்புறான். கட் பண்ணா ஷியாம காட்டுறாங்க. ஷியாம் கையில ஒரிஜினல் பிளட் ஸ்டோனை வச்சுக்கிட்டு ஆண்டவன் படைச்சா என்கிட்ட கொடுத்தான்னு சந்தோஷமா பாட்டு பாடிட்டு இருக்கும்போது அங்க வர சாண்டி ஷியாம் தலையில துப்பாக்கி வச்சு உன்ன மாதிரி ஆளை நான் பார்த்ததே கிடையாது, ஜெகஜால கில்லாடியா இருக்கியே, சரி நீ எப்படி டூப்ளிகேட் கல்ல மாத்தணும்னு கேக்குறான். அதுக்கு ஷியாம் என் மச்சான் ஒருத்தன் இருக்கான், அவன் கிட்ட விஷயத்த சொன்ன, காரியத்தை கச்சிதமா முடிச்சிட்டான்னு சொல்றான். உடனே சாண்டி நான் இங்கிருந்து வெறுங்கையோட போக விரும்பல, அதனால அந்த கல்லை என்கிட்ட கொடுன்னு சொல்றான். இங்க பாருங்க, உங்களுக்கு இங்க யாரையும் தெரியாது, சிங்கப்பூர்ல இருக்கிற என் ஃப்ரெண்ட் இந்த கல்லை ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு வாங்கிக்கிறேன்னு சொல்றான், வர்றதுல ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம்னு ஷியாம் சொன்னது. என்னது பிப்டி பிப்டியா, நாங்க ரெண்டு பேர் நீ ஒரு ஆளு, வர்ற அமௌண்ட்ல ரெண்டு பங்கு எங்களுக்கு வரணும்னு சாண்டி சொல்றோம். என்னங்க இது அநியாயமா இருக்கு, நீங்க புருஷன் பொண்டாட்டின்னு நினைச்சா தனித்தனியா பங்கு கேட்கறீங்களேன்னு ஷியாம் சொல்லும் போது அங்க இன்ஸ்பெக்டர் ரமேஷ் வராரு. என்கிட்ட இருந்து யாரும் தப்ப முடியாது, ஒழுங்கா அந்த பிளட் ஸ்டோனை என்கிட்ட கொடுன்னு சொன்னதும் ஷியாம் அவர்கிட்ட அந்த கல்லை கொடுத்துடுறோம். அப்ப ஸ்டெஃபானி இதுக்கு எங்களுக்கு ரிவார்டு கிடைக்குமான்னு கேட்கிறா. அதுக்கு இன்ஸ்பெக்டர் ரமேஷ் இந்த கல்லை கவர்மெண்ட்ல ஒப்படைச்சா என்ன ஒரு எழுபது லட்சத்துல இருந்து ஒரு கோடி வரைக்கும் ரிவார்டு அமௌண்ட் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்புறாரு. அவர் போனதும் இவங்க மறுபடியும் ரிவார்டு அமௌண்ட்டை எப்படி பிரிக்கிறதுன்னு சண்டை போடுறாங்க. அப்ப நம்ம தலைவர் வர அமௌண்ட்ல சிக்ஸ்டி ஃபார்ட்டி என்ன ஓகேவான்னு ஸ்டைலா சிகரெட்டை தூக்கி போட்டு பிரிக்கிறாரு. அங்கிருந்து மூணு பேரும் சந்தோஷமா கிளம்புறாங்க. அதோட படமும் முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள யாருனாவது blood Stone படத்தை இதுக்கு முன்னாடி பார்த்திருந்தீங்கன்னா கமெண்ட்ல எஸ்ன்னு சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ பத்தின உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதோட இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மூவியோட உங்க எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன். Okay, thank you, bye.